விபத்தில் சிக்கி 46 இந்தியர்கள் உட்பட 50 பேர் பலி. இழப்பீடு அறிவித்த குவைத் அரசு. சத் நாட்டில் இராணுவ வெடிபொருள் கிடங்கில் திடீர் வெடிவிபத்து, 9 பேர் பலி. பாகிஸ்தானில் பூகம்பம், ரிக்டர் அளவுகோலில் 4.7 பதிவு. மக்காவில் வீசிய வெப்ப அலை, ஹஜ் யாத்திரிகள் 550 பேர் பலி. hauthis கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல், செங்கடலில் மூழ்கிய சரக்கு கப்பல். 24 ஆண்டுகளுக்கு பிறகு வடகொரியா தலைவரை சந்தித்த புதின். கென்யாவில் வரி உயர்வு திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம், 200 பேர் கைது. பாலின திருமணத்தை சட்டப்பூர்வமாக அங்கீகரித்த தாய்லாந்து. பாகிஸ்தானில் பூகம்பம், ரிக்டர் அளவுகோலில் 4.7 பதிவு. பாகிஸ்தானின் தலைநகர் இஸ்லாமாபாத் உள்ளிட்ட சில பகுதிகளில் இன்று பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த பூகம்பம் ரிக்டர் அளவுகோலில் 4.7 பதிவானதாக தேசிய நில அதிர்வு கண்காணிப்பு மையம் தெரிவித்திருக்கின்றது. ஆப்கானிஸ்தானின் தென்கிழக்கு பகுதியில் இந்த பூகம்பம் மையம் கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பூமியிலிருந்து 98 கிலோமீட்டர் ஆழத்தில் இஸ்லாமாபாத், ராவல்பிண்டி, பெசாவர், ஸ்வாட், மலகான், வடக்கு வஜிரிஸ்தான், பராசினார், லோயர் டி, ஹங்கு, சர்சத்தா மற்றும் ஸ்வாபி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இந்த பூகம்பம் உணரப்பட்டிருக்கின்றது. இந்த பூகம்பத்தினால் ஏற்பட்ட சேத விவரங்கள் குறித்த தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. முன்னதாக இந்த மாத தொடக்கத்தில் கராச்சியில் 3.2 ரிக்டர் அளவிலான பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த 2005ஆம் ஆண்டு பாகிஸ்தானில் 7.4 ரிக்டர் அளவில் ஏற்பட்ட தீவிர பூகம்பத்தால் 74,000க்கும் அதிகமானோர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. மக்காவில் வீசிய வெப்ப அலை, ஹஜ் யாத்திரிகள் 550 பேர் பலி. இஸ்லாமிய மதத்தினர் சவுதி அரேபியாவில் உள்ள மக்கா மதினாவுக்கு ஹஜ் புனித யாத்திரை செல்வதை தங்கள் முக்கிய மத கடமைகளில் ஒன்றாக கருதுகின்றனர். அதன்படி ஆண்டுதோறும் உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து மக்கா மதினாவுக்கு இஸ்லாமிய மதத்தினர் புனித பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான ஹஜ் புனித பயணம் தொடங்கிய நிலையில் உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த இஸ்லாமிய மதத்தினர் சவுதி அரேபியாவின் மக்காவில் குவிந்து வருகின்றனர். அதேவேளை சவுதி அரேபியாவின் மக்காவில் கடந்த சில நாட்களாக கடுமையான வெப்ப அலை நீடித்து வருகிறது. வெப்பம் காரணமாக ஹஜ் பயணம் மேற்கொண்டுள்ள யாத்திரிகள் கடும் பாதிப்பை சந்தித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த ஆண்டு மக்கா மதினாவுக்கு புனித பயணம் மேற்கொண்ட யாத்திரிகளில் 550க்கும் மேற்பட்டவர்கள் வெப்ப அலை காரணமாக உயிரிழந்திருக்கின்றனர். கடுமையான வெப்பம் காரணமாக உடல்நலக் குறைவு ஏற்பட்ட 550 யாத்திரிகள் உயிரிழந்திருக்கின்றனர். உயிரிழந்தவர்களில் 323 பேர் எகிப்து நாட்டைச் சேர்ந்த யாத்திரிகள் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
hauthis கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல், செங்கடலில் மூழ்கிய சரக்கு கப்பல். காசா முனையில் செயல்பட்டு வரும் hamas போராளிகளுக்கும் Israel உக்கும் இடையே கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி தொடங்கிய போர் இன்று முதல் சுமார் 8 மாதங்களுக்கு மேலாக நீடித்து வருகிறது. இதனிடையே Israel hamas இடையேயான போரில் hamas ஆயுத குழுவினருக்கு யெமனில் செயல்பட்டு வரும் hauthis கிளர்ச்சியாளர்கள் ஆதரவு அளித்து வருகின்றனர். அதேபோல் லெபனானில் செயல்பட்டு வரும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்பினரும் hamas ஆயுத குழுவினருக்கு ஆதரவு அளித்து வருகின்றனர். ஹமாஸுக்கு ஆதரவு அளிக்கும் வகையிலும் Israel உக்கு எதிரான நடவடிக்கை என்ற பெயரில் செங்கடலில் செல்லும் சரக்கு கப்பல்களை குறிவைத்து hauthis கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். மேலும் சரக்கு கப்பல்களை சிறைபிடிக்கும் செயலிலும் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் கடந்த 12ஆம் தேதி ஏடன் வளைகுடாவில் செங்கடல் பகுதியில் பயணித்துக் கொண்டிருந்த கிரீஸ் நாட்டைச் சேர்ந்த சரக்கு கப்பல் மீது hauthis கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தினர். நிலக்கரி ஏற்றிச் சென்ற அந்த சரக்கு கப்பல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியும் வெடிபொருட்களை ஏற்றி வந்த ரிமோட் மூலம் இயக்கக்கூடிய படகுகளை மோதச் செய்தும் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இந்த தாக்குதலில் சரக்கு கப்பல் தீப்பற்றி எரிந்திருக்கின்றது. உடனடியாக வழியாக சென்ற மற்றொரு சரக்கு கப்பலைச் சேர்ந்த ஊழியர்கள் தாக்குதலுக்கு உள்ளான சரக்கு கப்பலில் இருந்த மாலுமிகளை பத்திரமாக மீட்டிருக்கின்றனர். ஆனால் இந்த தாக்குதலில் ஒரே ஒரு மாலுமி கடலில் மூழ்கி உயிரிழந்திருக்கின்றார். இதையடுத்து நிலக்கரியை ஏற்றி வந்த கப்பல் தாக்குதலில் பெரும் பாதிப்பை சந்தித்ததை அடுத்து அது நடுக்கடலில் கைவிடப்பட்டது. இந்த நிலையில் hauthis கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலால் கைவிடப்பட்ட சரக்கு கப்பல் செங்கடலில் மூழ்கியிருக்கிறது. ஒரு வாரமாக செங்கடலில் மூழ்கிக் கொண்டிருந்த சரக்கு கப்பல் முழுமையாக மூழ்கியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. 24 ஆண்டுகளுக்கு பிறகு வடகொரிய தலைவரை சந்தித்த புதின், சிவப்பு கம்பள வரவேற்பு. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இன்று வடகொரியாவுக்கு சென்றிருக்கின்றார். கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பரில் வடகொரியாவுக்கு வரும்படி புதினை வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் அழைத்திருந்த நிலையில் புதின் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். இன்று காலையில் வடகொரியா தலைநகர் பியாங்யாங் சென்றடைந்த புதினுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கின்றது. விமான நிலையத்தில் சிவப்பு கம்பள வரவேற்பு அளித்தார் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன். அதன் பின்னர் இரண்டு தலைவர்களும் ஒரே காரில் அரசு விருந்தினர் மாளிகைக்கு சென்றிருக்கின்றனர். அவர்கள் சென்ற கார் ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்டது. இந்த காரை கடந்த ஆண்டு கிம்முக்கு புதின் வழங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. கடைசியாக 2000ஆம் ஆண்டு ஜூலையில் வடகொரியாவுக்கு புதின் பயணம் மேற்கொண்டார். 24 ஆண்டுகளுக்கு பிறகு ரஷ்ய அதிபரும் வடகொரிய தலைவரும் இன்று சந்தித்துக் கொண்டனர். இந்த சந்திப்பின் போது இருதரப்பு உறவுகளை மேலும் ஆழப்படுத்துவது மற்றும் பல்வேறு முக்கியமான பிரச்சினைகள் குறித்து ஆலோசனை மேற்கொண்டிருக்கின்றனர். இந்த ஆலோசனையின் முடிவில் ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கின்றது. உக்ரைன் மீது நடத்தப்படும் போரில் வடகொரியாவிடம் இருந்து ஆயுதங்களை பெற வேண்டிய தேவை ரஷ்யாவுக்கு காணப்படுகின்றது. உக்ரைனில் ரஷ்யா நடத்தி வரும் போரானது முன்னெப்போதையும் விட இரு தலைவர்களிடையே நெருக்கமான நட்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த வகையிலும் புதினின் பயணம் முக்கியத்துவம் பெறுகிறதாக தெரிவிக்கப்படுகிறது. கென்யா வரி உயர்வு திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம், 200 பேர் கைது.
கென்யா நாட்டில் வரி உயர்த்துவதற்கான செயல் திட்டம் அடங்கிய நிதி மசோதாவானது அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இந்த நிலையில் இந்த வரி உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் தெருக்களில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் கருப்பு வண்ண டி-ஷர்ட் அணிந்தபடியும் விசில் அடித்தபடியும் நாடாளுமன்றம் நோக்கி பேரணியாக சென்றிருக்கின்றனர். ஆன்லைனில் ஹேஷ்டேக்குகள் மற்றும் டிக்டாக்கில் வீடியோக்கள் வெளியிட்டு அவர்கள் ஆத்திரம் வெளிப்படுத்தி இருந்தனர். இது பற்றி த நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்ட செய்தியில் இந்த மசோதாவை நிராகரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி எம்பிக்களுக்கு தொலைபேசி வழியே அழைத்தும் SMS அனுப்பியும் நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கின்றனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் விரட்டியடித்ததாகவும் சைரன் அடித்தபடியே சென்றவர்களை ஓடச் செய்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனால் தெருக்களில் இருந்த பல கடைகள் அடைக்கப்பட்டதாகவும் வர்த்தகமும் பாதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது போன்ற பல்வேறு நகரங்களில் போராட்டம் நடந்து வரும் சூழலில் சில புதிய வரிகள் திரும்ப பெறப்படும் என அரசு அறிவித்திருக்கின்றது. அவற்றில் உணவுப் பொருட்களில் ஒன்றான பிரெட்டுக்கான வரியும் அடங்கும் என தெரிவிக்கப்படுகிறது. கென்யா நாட்டில் வரி விதிப்பு நடவடிக்கைகளால் அந்நாட்டு பொருளாதாரம் சவாலான சூழலை எதிர்கொண்டிருக்கிறது. வேலைவாய்ப்பின்மை மற்றும் அதிகரித்து வரும் உணவு மற்றும் எரிபொருள் விலை ஆகியவற்றால் இளைஞர்களில் உட்பட நாட்டு மக்களுக்கு வாழ்வதே கடினம் என்ற சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. தன்பாலின திருமணத்தை சட்டப்பூர்வமாக அங்கீகரித்தது தாய்லாந்து. தாய்லாந்தில் ஒரே பாலின திருமணங்களுக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம் வழங்க வகை செய்யும் திருமண சமத்துவ மசோதா நாடாளுமன்றத்தில் சில மாதங்களுக்கு முன்பு நிறைவேறியிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து செனட் சபையிலும் திருமண சமத்துவ மசோதா இன்று நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த மசோதாவுக்கு 130 பேர் ஆதரவாக வாக்களித்திருக்கின்றனர். சிலர் வாக்களிக்காமல் வெளியேறியிருக்கின்றனர். 4 பேர் எதிர்த்து வாக்களித்திருக்கின்றனர். ஏற்கனவே மக்கள் பிரதிநிதிகள் கொண்ட சபையில் கடந்த மார்ச் மாதம் இந்த மசோதா நிறைவேறியிருக்கின்றது. இதன் மூலம் விரைவில் தாய்லாந்தில் தன்பாலின திருமணம் சட்டப்பூர்வமாக இருக்கிறது. இதன் மூலம் ஒரு ஆண் மற்றொரு ஆணையும் ஒரு பெண் மற்றொரு பெண்ணையும் திருமணம் செய்து கொள்ள முடியும். இந்த மசோதா செனட் கமிட்டி ஆய்வு செய்யும் எனவும் பின்னர் அரசியலமைப்பு நீதிமன்றத்துக்கு அனுப்பப்படும். அதன் பின்னர் மன்னரிடமிருந்து ஒப்புதல் வழங்கப்பட்ட பின்னர் சட்டமாக்கப்படும். இதன் மூலம் தன்பாலின திருமணத்தை சட்டப்பூர்வமாக்கும் முதல் தென்கிழக்காசிய நாடாக தாய்லாந்து விளங்கும் என தெரிவிக்கப்படுகிறது. சத் நாட்டில் இராணுவ வெடிபொருள் கிடங்கில் திடீர் வெடிவிபத்து, 9 பேர் பலி. சத் நாட்டின் தலைநகர் ஜமீனாவில் கவுடிஜி மாவட்டத்தில் இராணுவ வெடிபொருள் கிடங்கு ஒன்று வெடித்திருக்கின்றது. இது நேற்றிரவு திடீரென இந்த கிடங்கில் வெடிவிபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. 38 நிமிடங்களுக்கும் கூடுதலாக வெடிபொருட்கள் வெடித்ததில் அருகே இருந்த கட்டிடங்கள் குலுங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. கிடங்கிலிருந்து வெடிபொருட்கள் வெளியே தூக்கி எறியப்பட்டதாகவும் வெடிவிபத்து ஏற்பட்டதில் கரும்புகை வான்வரை பரவியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்தில் 9 பேர் பலியாகியிருக்கின்றனர்.
46 பேர் படுகாயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் சிகிச்சைகளுக்காக கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றனர். வெடிவிபத்து ஏற்பட்டதற்கான காரணம் உடனடியாக தெரியவரவில்லை. எனினும் பாதுகாப்பு மற்றும் சுகாதார அதிகாரிகள் உதவியுடன் நிலைமை கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் அதிபர் மஹமத் டெவி இத்னோ பேஸ்புக் வழியே இரங்கல் தெரிவித்திருக்கின்றார். 1.8 கோடி மக்கள் வசிக்கக்கூடிய சத் நாட்டில் அரசியல் குழப்ப நிலை நீடித்து வருகிறது. இராணுவ ஆட்சியின் போது இடைக்கால அதிபராக டெபி இத்னோ வழிநடத்தி செல்கிறார். இதன் பின்னர் சர்ச்சைக்குரிய வகையிலான அதிபர் தேர்தலில் டெபி வெற்றி பெற்றதாகவும் உள்நாட்டு அரசியல் குழப்பம் மற்றும் அண்டை நாடான சூடானுடன் ஏற்பட்ட போர் உள்ளிட்ட பதற்றங்களால் சத் நாடு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. தீ விபத்தில் சிக்கி 46 இந்தியர்கள் உட்பட 50 பேர் பலி. இழப்பீடு அறிவித்த குவைத் அரசு. குவைத்தில் இயங்கி வரும் பிரபலமான NBTC என்ற நிறுவனத்தில் பணியாற்றும் ஊழியர்கள் அனைவரும் குவைத்தில் தெற்கு பகுதியில் உள்ள அகமதி கவர்னரகத்துக்கு உட்பட்ட மங்காஃபில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் தங்க வைக்கப்பட்டிருந்தனர். 6 மாடிகளை கொண்ட அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் சுமார் 200 பேர் தங்கியிருந்தனர். அவர்களில் பெரும்பாலானோர் இந்தியர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக கேரளா, தமிழ்நாடு போன்ற தென்னிந்தியாவைச் சேர்ந்தவர்களே அதிகம் காணப்படுகின்றனர். இந்த நிலையில் கடந்த 12ஆம் தேதி அதிகாலையில் இந்த அடுக்குமாடி குடியிருப்பின் தரைத்தளத்தில் உள்ள காவலர் அறையில் மின்கசிவு ஏற்பட்டு தீப்பிடித்திருக்கின்றது. மளமளவென பற்றியிருந்த தீ அடுத்தடுத்த தளங்களுக்கும் வேகமாக பரவியிருக்கின்றது. இந்த பயங்கர விபத்தின் தீயின் கோரப்பிடியில் சிக்கி 50 பேர் பலியாகியிருக்கின்றனர். அவர்களில் 46 பேர் இந்தியர்கள் எனவும் 3 பேர் பிலிப்பீன்ஸ் நாட்டை சேர்ந்தவர்கள் எனவும் எஞ்சிய ஒருவரின் உடல் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. தீ விபத்தில் பலியான 46 இந்தியர்களில் 24 பேர் கேரளாவைச் சேர்ந்தவர்கள், 7 பேர் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனிடையே குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த இந்தியர்களின் உடல்கள் விமானம் மூலம் தாயகம் கொண்டுவரப்பட்டு அவரவர்களின் சொந்த ஊர்களுக்கு அனுப்பப்பட்டு இறுதி சடங்குகள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த நிலையில் மங்காஃப் அடுக்குமாடி குடியிருப்பு தீ விபத்தில் பலியான 50 பேரின் குடும்பங்களுக்கு தலா 15,000 அமெரிக்க டாலர்கள் இழப்பீடு வழங்கப்படும் என குவைத் அரசு அறிவித்திருக்கின்றது. இது தொடர்பாக அந்த நாட்டு அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், குவைத் மன்னர் Sheikh Meshal Al Ahmad Al Jaber Al சபாவின் உத்தரவின் பேரில் தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 15,000 அமெரிக்க டாலர்கள் இழப்பீடு வழங்கப்படுகிறது. இந்த இழப்பீட்டுத் தொகைகள் தூதரகங்கள் வாயிலாக பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு போய் சேரும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சம்பந்தப்பட்ட தூதரகங்கள் தீ விபத்தில் பலியானவர்களின் குடும்பங்களுக்கு நிதியுதவி விரைவாகவும் முறையாகவும் சென்றடைவதை உறுதி செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளன. இந்த இக்கட்டான நேரத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களை ஆதரிப்பது இந்த நிதியுதவியின் நோக்கம் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. முன்னதாக தீ விபத்தில் பலியான இந்தியர்களின் குடும்பங்களுக்கு தலா 2 லட்சம் இழப்பீடு வழங்கப்படும் என மத்திய அரசு அறிவித்திருந்தது. அதேபோல் தீ விபத்தில் உயிரிழந்த தங்கள் மாநிலத்தைச் சேர்ந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 5 லட்சம் இழப்பீடு வழங்குவதாக கேரள அரசும் தமிழக அரசும் தனித்தனியே அறிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது.